அனைவருக்கும் வணக்கம். அண்மை காலமாக தமிழ் கட்சிகள் ஒரு பொது வேலை திட்டத்தின் அடிப்படையிலே இணைந்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டு வந்தது. அந்த அடிப்படையிலே மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களிலே இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற கருத்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினால் அதனுடைய செயலாளர் நாயகத்தினாலும் வெளியிடப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழலிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோடு இணைந்து நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பிலே பல்வேறு தரப்புகளும் உத்தியோகப்பற்ற முறையிலே த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றன, நம்மை தொடர்பு கொண்டு வருகின்றன. இருந்தாலும் எந்த ஒரு தரப்பும் இதுவரையிலே உத்தியோகபூர்வமான முறையிலே பேச்சுக்களில் ஈடுபடாத சூழ்நிலையிலும் கடந்த காலங்களில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே தங்களுடைய வேலை திட்டங்களையும் கொள்கைகளையும் முன்வைத்து ஒரு தனித்துவமான தரப்பாக சொந்த சின்னமான வீணை சின்னத்திலே போட்டியிட்ட தரப்பு என்ற அடிப்படையிலும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தனித்து போட்டியிடுவதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு வருகின்றோம். இருந்தாலும் இன்னும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான நாட்கள் இருக்கின்ற சூழலில் ஏதோ ஒரு தரப்பு நாங்கள் அறிவித்தது போன்று மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டத்தோடு எங்களோடு இணைந்து தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்வருமாக இருந்தால் அது தொடர்பில் பரிசீலிக்கவும் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அத்துடன் இன்னொரு விடயத்தை நாங்கள் இங்கே சொல்ல வேண்டும். ஒரு ஆளுந்தரப்பு ஒன்று அரசாங்கத்திலே இருந்து இருக்கின்றது, அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஒரு எதிர்த்தரப்பு என்ற அடிப்படையிலே ஒரு ஆளும் அரசாங்கத்தை கண்மூடித்தனமான விமர்சிக்க வேண்டுமென்ற எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் அல்லது ஆளுந்தரப்பை விமர்சிப்பதனூடாகவே எங்களுடைய அரசியலை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்ற தேவையோ ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு இல்லாத போதிலும் சில விடயங்களை எங்களுடைய மக்களுக்கு சில உண்மைகளை தெளிவுபடுத்த வேண்டிய கடப்பாடு இருப்பதாக கருதுகின்றோம். அந்த வகையிலே நேற்றைய தினம் யாழ் மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்த ஜேவிபி சார்பிலே நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்த கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயானந்தமூர்த்தி அவர்களுடைய முகப்புத்தகத்தை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதிலே அவர் வெளிப்படுத்தி இருந்தார், இன்றைய தினம் அதாவது ஐந்தாம் தேதி நாடாளுமன்றத்திலே தன்னால் ஒரு தனிநபர் பிரேரணை கொண்டு வரப்பட இருப்பதாகவும் யாழ் மாவட்டத்திலே அதிகரித்திருக்கின்ற போதைப்பொருள் பாவனை தொடர்பிலே அந்த தனிநபர் பிரேரணையை சமர்ப்பிக்க இருப்பதாகவும் இங்கே பிரச்சனை போதைப்பொருள் பாவனை என்பது யாழ் குடாநாட்டிலே கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகின்ற போது அதிகரித்திருக்கிறது. சமூக சீர்கேடுகள் அதிகரித்திருக்கின்றன கடந்த காலங்களோடு ஒப்பிடுகின்ற போது. அவை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அவை சரியான தரப்புகள் ஊடாக விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு எதிர்காலத்திலே எங்களுடைய பிரதேசங்களிலே நடைபெறாத வகையிலே மக்கள் வழிப்படுத்தப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் போதைப்பொருள் பாவனை என்பது யாழ் மாவட்டத்திற்கு மட்டும் அச்சுறுத்தலாக இருக்கின்ற விடயம் அல்ல. நாடாளுமன்றத்திலே தனிநபர் பிரேரணையை கொண்டு வரும் அளவிற்கு யாழ்ப்பாணத்திற்கு மட்டும் தனித்துவமான பிரச்சனை அல்ல. நாடளாவிய ரீதியிலே போதைப்பொருள் பாவனை என்பது இந்த நாட்டை அச்சுறுத்தும் வகையிலான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. கடந்த வாரம் கூட கொழும்பு நீதிமன்ற வளாகத்தினுள் நீதிமன்றத்தினுள் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதைவிட இந்த வருடம் பிறந்ததிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்ததிலிருந்து கடந்த இரண்டரை மாதங்கள் அல்ல இரண்டு மாதங்களிலே சுமார் இருபதுக்கு பேர் வரையிலே இருபது பேர் வரையிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த போதைப்பொருள் பாவனை என்பது ஒரு நாடளாவிய ரீதியிலே கையாளப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்ற சூழலிலே யாழ் மாவட்டத்தில் போதைப்பொருள் பாவனை அதிகமாக இருக்கின்றது என்று ஒரு தனிநபர் பிரேரணை கொண்டு வருவதானது யாழ்ப்பாணத்தை ஒரு மலினப்படுத்தும் வகையிலான, யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்தினுடைய கௌரவத்தை மலினப்படுத்தும் வகையிலான ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரலின் ஒரு கட்டமோ என்ற சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுகிறது. கடந்த காலங்களில் கூட கடற்தொழில் அமைச்சராக தற்போது இருக்கக்கூடிய கௌரவ சந்திரசேகரன் அவர்கள் பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். யாழ்ப்பாணம் யாழ் மாவட்டம் போதைப்பொருள் பாவனையிலே முதலாவதாக வந்திருக்கிறது என்றும், இங்கே விபச்சாரங்கள் அநாதை இல்லங்களிலும் பல்வேறு முதியோர் இல்லங்கள் அல்லது பொது இடங்களிலும் இடம்பெறுவது என்ற கருத்தை கூட வெளியிட்டிருந்தார். அவையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு பொறுப்புள்ள ஆளுந்தரப்பு என்ற வகையில் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர, மாறாக ஒரு சமூக வழிகளிலும் பொது வழிகளிலும் பேசுபொருளாக்கி இந்த பிரதேசத்தை மலினப்படுத்துகின்ற விடயங்களில் ஈடுபடக்கூடாது.